அமைதியாக இருங்கள் என்று உங்களை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உங்களை தேடி வந்து உதவி கேட்கும் காலமும் நேரமும் வரும். காத்திருங்கள். நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். கடினமான பாதைகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியான இலக்கையே சென்றடையும். அன்பானவர்களை விட்டு அதிக தூரம் சென்று விடாதீர்கள். வருவதற்கு வழி இருக்கும், வசதிகள் இருக்கும், ஆனால் வாழ்க்கை இருக்காது. எண்ணங்களை செயலாக்கும் ஆற்றலே வெற்றியாக மலர்கிறது. எண்ணம் போல் வாழ்க்கை. பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியாய் அது அமையும். வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். நல்ல விஷயங்களை கூறும் நல்ல மனிதர்களை இழந்து விடாதீர்கள். எதையும் எடுத்து செல்ல முடியாது என்பதை அறிந்தும் ஏனோ மனிதர்கள் எல்லாவற்றையும் அடைய ஆசைப்படுகின்றனர். உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுத்தப்படுவீர்கள், இல்லை என்றால் காயப்படுத்தப்படுவீர்கள். இதை புரிய வைக்க முயற்சி செய்யாதீர்கள். தேடாத போது கிடைப்பதும் தேடும்போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான். தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள்ளுங்கள். யாரும் இறுதி வரை நம்மோடு பயணிக்கப் போவதில்லை. நான் என்கின்ற அகம்பாவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு என்கிற பேராசை, இவை எப்பொழுதும் ஒரு மனிதனை வாழ வைக்காது. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. பேச நேரமில்லை என்று சொன்னால் நம்பாதீர்கள். அவர்களுக்கு நீங்கள் முக்கியமானவர்கள் இல்லை என்பதே உண்மை. உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது. எதை நீ இழந்தாலும் மனம் தளர்ந்து விடாதே. எதிர்காலம் என்று ஒன்று இன்னும் இருக்கிறது. தன்னம்பிக்கை உள்ளவன் தனித்து விடப்பட்டாலும் வீழ்வதில்லை, மீண்டும் வீறு கொண்டு எழுந்து விடுவான். வாழ்க்கையில் இழந்ததை நினைக்காதே, பெற்றதை நினை. கடுகளவு பெற்றாலும் கடலளவு சந்தோஷம் கொள். வாழ்க்கை சிறக்கும். யாரையும் தெருவில் கிடக்கும் காகிதமாக நினைத்து விடாதே. நாளை அது பட்டமாக பறந்தால் நீயும் சற்று நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். தவறாகி விடுமோ என்ற எண்ணம்தான் பல வாய்ப்புகளை தவற விடுகிறது. புரிதல் இல்லாத வாழ்க்கையில் புதையலே கிடைத்தாலும் பயனில்லை. இழந்த அனைத்தையும் மீட்டுவிடலாம் தன்னம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால். காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வதில்லை. காரியங்கள் செய்பவர்கள் காரணங்களே சொல்வதில்லை.
பிறரிடம் மன்றாடிதான் உன் பக்க நியாயங்களை எடுத்து கூற வேண்டுமென்றால் உன் மனதோடு கொஞ்சம் போராடி அவர்களை விட்டு விலகுவதே நலம். வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டு பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். உன்னுடைய நெஞ்சில் வஞ்சகம் இல்லாதவரை உன்னை யார் வஞ்சித்தாலும் திருப்பி அடிக்கும் காற்று உனக்கு சாதகமாகவே அடிக்கும். இழந்ததை எண்ணி வருந்தாதே என்று சொல்வது சுலபம். இழந்து துடிப்பவர்களுக்குத்தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய வலி என்று. உன்னிடம் இருப்பு உள்ளவரை மட்டுமே உன் வீட்டு வாசலில் உறவினர்களின் செருப்பு கிடக்கும். என்றைக்குமே உங்கள் அடையாளத்தை அடமானம் வைத்து விடாதீர்கள். படிப்படியாக மேல் நோக்கி செல்வதே வாழ்க்கை. இன்பம் மேலே மட்டுமல்ல, ஒவ்வொரு படியிலும் கூட இருக்கிறது. ஏழ்மை என்ற நோய் அகல வேண்டுமானால் உழைப்பு என்ற மருந்தை கொடு. நீங்கள் அடைந்ததெல்லாம் இறைவன் உங்களுக்கு தரும் பரிசு. இழப்பதெல்லாம் நீங்கள் இன்னொருவருக்கு தரும் வாய்ப்பு. தவறி விழுந்த விதைகளே முளைக்கும் போது தடுமாறி விழுந்த நம் வாழ்க்கை மட்டும் சிறக்காதா என்ன? நம்பிக்கையோடு எழுந்திடுங்கள். பணம் படைத்தவனிடம் பகைவனும் நண்பனாகிறான். குணம் படைத்தவனிடம் நண்பனும் எதிரியாகிறான். ஏதோ ஒன்றிற்காகத்தான் காலம் நம்மை காக்க வைத்து கொண்டு இருக்கிறது. இன்ப துன்பம் நிரந்தரமில்லை என நாம் என்றைக்கு உணர்ந்தோமோ அன்றிலிருந்தே கவலை நம்மை கவலைப்படுத்த முடியாமல் கவலைப்படுகிறது. இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவன் கட்டளைகளே. கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் கொடுப்பார். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு எதிர்கொள்வோம். உன் கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே, அந்த வழியில் நீ மீண்டும் செல்லப்போவதில்லை. கடமையில் கவனம் செலுத்துவது ஒன்றே மன அமைதிக்கான சிறந்த வழி. ஒரு முட்டாள் தன்னுடன் வாழ முடியாமல் விட்டு போனவர்களை நினைத்து வருத்தப்படுவான். ஆனால் ஒரு புத்திசாலி தன்னை விட்டு போனவர்கள் வருத்தப்படும் அளவிற்கு வாழ்ந்து காட்டுவான். இழந்ததை மறந்துவிடு, இருப்பதை இழக்காமல் இருக்க சில இழப்புகள் வலியை தரும், சில இழப்புகள் வலிமையை தரும். செலவழிக்க சில்லறை கூட இல்லாத பொழுதுதான் தெரியும் வீணாக நாம் செலவழித்த பணத்தின் அருமை. உங்களுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு நீங்கள் இப்பொழுது எங்கு இருக்கின்றீர்களோ அங்கேயே கூட இருக்கலாம். போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் பொழுதுதான் கற்றுக்கொள்கிறோம்.